என் தங்கப்பிள்ளையே, சரியான நேரத்தில்தான் உன் தாயானவள் என்னை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். இந்த வராகி உனக்கான வெற்றியை கொண்டு உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடாதே. உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதோ அதை நான் சரியாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னாலும் அதிர்ஷ்டத்தை என்னவென்று சொல்லிக் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இந்த தெய்வம் உன்னை தேடி வரும் இந்த காலம் நான் உனக்கு சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் எல்லாவற்றிலும் நீ உன் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்குமோ என்று அஞ்சி நடுங்கியது எல்லாம் போதும். எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து விடுமோ என்று சொல்லி என் குழந்தை நீ பயந்து ஒதுங்கியது எல்லாம் போதும். இனி நடக்கும் விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான நல்லது உன்னை தேடி வரும் என்பதனை மறந்து விடாதே. நான் சொல்லச் சொல்ல எல்லாவற்றிலும் உனக்கான நியாயங்கள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன இல்லை என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கினாயோ அவை எல்லாமும் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்வரக்கூடிய நாட்கள் முழுக்க முழுக்க உனக்கு சந்தோஷத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் உறுதியோடு நின்று நமக்கான தேவைகள் என்னவென்று நாம் தெரிந்து கொண்டு அதனை நாம் சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நாம் எதையும் இந்த வாழ்க்கையில் கைவிட்டு விடக்கூடாது. நம்மை தேடி வரும் சில விஷயங்கள் நம்மை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எது நடக்க இருக்கிறதோ அது நல்லதாகவே நடக்கிறது. இனிமேல் எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தம் கொள்ள வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களிலும் உன் வெற்றியை உன்னால் உணர முடியும் என்பதனை நீ நம்பு. உனக்கான வெற்றி எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணரத் தொடங்கு. யார் எதை சொன்னாலும் அதற்காக அங்கே போராடி கொண்டிருக்காதே. அவரவர் குணங்களை வெளிப்படுத்துவார்கள். அவரவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உனக்கு காண்பித்து கொடுப்பார்கள். இதையெல்லாமும் என் பிள்ளை நீ நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைக்கின்ற ஒரு பாடத்தை நீ எந்த நிலையிலும் விட்டுவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த நிலையிலும் இதனை நீ கைவிடாமல் இருக்க வேண்டும்.
எப்பேற்பட்ட விஷயங்களையும் என் பிள்ளை நீ நினைத்து கலங்கிடாமல் இருக்க வேண்டும். அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியை அங்கே கொடுக்க நான் தயாராக இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ தேடுகின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கைக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்றிருப்பவள். அதனால்தான் எப்பொழுதும் உன் கண்களில் நான் பட்டு கொண்டே இருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னுடைய தேவைகளுக்கு நான் உன் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றேன். எதிலும் என் பிள்ளை அதிகமாக நீ யோசிக்க வேண்டாம். அந்த அளவிற்கு உனக்கு நான் ஒருபொழுதும் கஷ்டங்களை கொடுத்தது கிடையாது. நீ யோசிக்கும் பொழுதே உனக்கான மன தெளிவை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. யோசிக்கும் பொழுதே உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்த்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாமல் எதை எதையும் யோசித்து இனிமேலும் என் குழந்தை நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கான நன்மைகளை நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டு நல்லபடியாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நாளும் நமக்கு என்னதான் நடக்குமோ என்று சொல்லி நீ ஏங்கி தவித்த காலங்களில் இதுதான் உனக்கு நடக்கும் என்று சொல்லி உன் அம்மா ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன் அல்லவா? ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னை நான் மேன்மைப்படுத்தி இருக்கிறேன் அல்லவா? ஒரு துன்பத்திலும் ஒரு வேதனையிலும் நான் உனக்கு கை கொடுத்து நின்றிருந்ததை நீ ஒரு காலமும் மறக்கக்கூடாது. எப்பேற்பட்ட நிலையிலும் உன் தாய் உன்னோடு இருக்கிறாள் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. நாளைய விடியும் பொழுதில் நான் சொல்கின்ற இவரால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒரு நன்மை நடக்கும் என்றால் அதை எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாதல்லவா? எந்த நிலையிலும் அதை விட்டுவிட்டு என் பிள்ளை நீ வருந்தக்கூடாதல்லவா? வாழ்க்கை சில முறை சில வாய்ப்புகளைத்தான் கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்புகளை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தேவையில்லை என்று சொல்லி எதையும் நினைத்து நீ வருந்தி ஓடாதே. தேவை என்று சொல்லி அதிகமாக எதையும் நாடாதே. எந்த விஷயத்தையும் சரிசமமாக பார்க்க பழகு. எந்த விஷயத்தையும் கவனமாக கவனிக்க பழகு. உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை என் குழந்தை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். தெளிவில்லாத பல விஷயங்களை நினைத்து என் பிள்ளை கலங்கி நின்ற நேரம் நீ தவித்த தவிப்புகள் என்னவென்று நான் அறிவேன். உன்னை சுற்றியிருந்து இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுத்தது என்பதனையும் நான் அறிவேன்.
எது போன்ற ஒரு விஷயம் நடக்குமோ, எது போன்ற ஒரு விஷயம் கிடைக்குமோ என்று சொல்லி என் குழந்தை நீ பதறிக்கொண்டிருக்காதே. இனி நடக்கும் நல்ல விஷயங்களை கவனித்து கொண்டே இரு. உனக்கு மேலும் மேலும் பல வெற்றிகள் குவிந்து கொண்டே இருக்கும். நான் சொல்கின்ற இந்த அடையாளம் கொண்டவர் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு உதவியை செய்ய தயாராக இருக்கிறார் என்றால் எக்காரணம் கொண்டும் அந்த உதவியை நான் உனக்கு பெற்றுத்தராமல் எங்கும் செல்ல மாட்டேன். உன்னை விட்டு நான் எங்கும் விலக மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் இருந்தாலும் எதை நடத்தினாலும் நான் இருந்து நடத்துவது போலாகுமா? உன் தாயானவள் உனக்கு எந்த வகையிலும் உன் மீது பொறாமைப்படாமல், எந்த வகையிலும் உனக்கு வேதனைகளை கொடுக்காமல் நான் முன்னின்று செய்வது போலாகுமா? இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தேவையில்லாததை எல்லாம் யோசித்து என் குழந்தை இனிமேலும் நீ வருந்த வேண்டாம். சரியானதை நான் அடையாளம் காண்பித்து கொடுக்க நிற்கும் பொழுது உனக்கு எந்த வகையிலும் நான் துன்பத்தை கொடுக்க யாருக்கும் அனுமதி கொடுக்காத பொழுது நீ எதற்காகவும் எதிலும் கலங்க வேண்டாம் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் சொல்கின்றவர்களை அடையாளம் கண்டு கொண்டாலே போதும், உனக்கு அது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை வாழச் செய்யும். மிகப்பெரிய நன்மைகளுக்குள் உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் தருவதை எல்லாமும் என் பிள்ளை எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ பெற்றுக்கொள். உனக்காகவே நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற நன்மைகளை எல்லாமும் தந்து கொண்டே இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து நாம் வாழ நினைக்கும் பொழுது சட்டென்று ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து நம்மை சோதித்து விடும். ஏன் இந்த வாழ்க்கை நமக்கு என்பது போன்ற ஒரு எண்ணத்தை அது உனக்கு கொடுத்து விடும். அப்படிப்பட்ட எண்ணங்களும் இப்படிப்பட்ட சோதனைகளும் இல்லாமல் தெளிவோடு நின்று நீ சரியாக உன்னுடைய பயணத்தை தொடர என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் என் குழந்தை நீ கவனமாக செய்ய தொடர்ந்து விட வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும்.
வராகி ஒருவரை அடையாளப்படுத்துகிறேன் என்றால் அது காரணமில்லாமல் இருக்க முடியுமா? அது தேவையில்லாமல் உன் வாழ்க்கையில் நடக்குமா? நான் உணர்த்துவதை நீ உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் தருவதை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நன்மைகளையும் தீமைகளையும் அடையாளப்படுத்துகின்ற எனக்கு உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க தெரியாமல் போய்விடுமா என்ன? நிச்சயமாக உன் தாயானவள் ஒரு பொழுதும் உன்னை அப்படி விட்டுவிட மாட்டேன். உனக்கான நேரங்களையும் உனக்கான தருணங்களையும் நான் சொல்லித் தருவேன். உன்னை சுற்றி இருக்கும் இந்த தீமைகளை எல்லாம் நான் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெளிய வைப்பேன். யார் உனக்கு உதவி செய்வார்கள் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களை நான் கட்டாயமாக உனக்கு அடையாளப்படுத்தி தருவேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் வருகின்ற பொழுது உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. எதை எதையும் யோசித்து இனிமேலும் என் பிள்ளை நீ வருந்தாதே. வராகி வந்துவிட்ட நேரம் உனக்கு சந்தோஷத்தின் நேரம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் உனக்கான நம்பிக்கைகளை உறுதிப்படுத்தும் நேரம். உனக்கு ஒரு உதவி கிடைக்கும் என்றால், உனக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் என்றால் நிச்சயமாக அதனை பெற்றுக்கொள்ள நீ தயங்காது முன் வந்துவிட வேண்டும். அதனை ஏற்றுக்கொள்ள நீ தயங்காமல் முன்னே வந்து நிற்க வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த சூழ்நிலைகள் உனக்கு எதை சொன்னாலும் எதை நடத்தினாலும் அதற்காகவெல்லாம் நீ பதறிவிடக் கூடாதல்லவா? உன்னோடு இருக்கும் இந்த தாயின் அன்பு இன்னமும் உனக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறது. நாளைய விடியல் தை திருநாளான தை மாதத்தின் முதலாளான தை பொங்கல் நன்னாள். என் குழந்தையே, இந்த நல்ல நாளில் ஒருவரின் உதவி உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அது சூரிய பகவானினுடைய உதவிதானே. சூரிய பகவானினுடைய அன்பை என் பிள்ளை நீ மனதார பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் அல்லவா? நாளைய விடியலில் அவர் கண் விழிக்கும் பொழுது நீயும் கண் விழித்து விட்டால் போதும். நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை உனக்கு கொடுக்கும். சுறுசுறுப்பாக புத்தாடை அணிந்து நாளை கதிரவனுக்கு நன்றி சொல்லும் நேரம். அவரை நீ எந்த அளவிற்கு மனதில் வைத்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்கிறாய் என்பதனை பொறுத்து உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் உனக்கு தெளிவாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் முழுக்க முழுக்க உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்துகிறது என்பதனை மறக்காதே. நான் வருகின்ற பொழுது உனக்கு நல்லது நடக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னென்ன தேவைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்தாலும் அத்தனையிலும் உனக்கு நன்மைகள்தான் பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய எல்லா சந்தோஷங்களும் உறுதியாகவே உனக்கு கிடைக்கிறது என்பதனை புரிந்து கொள். நாளைய தினம் சூரிய பகவானினுடைய அருளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களினுடைய அன்பு உனக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் தாண்டி இனி நடக்கும் நல்ல விஷயங்களுக்கு நீ உன்னை தயார்படுத்த வேண்டும் என்பதனை மறக்காதே. யாருக்காகவும் எதையுமே என் குழந்தை நீ விட்டு கொடுக்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு வரும் பொழுது அங்கே உன் அம்மா உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி விடுவாள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அந்த இடத்தில் இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்பாராதது கூட இந்த தாயின் அன்பினால் உனக்கு நடக்கும். பொதுவாகவே தை மாதம் தொடங்கியதுமே நாம் இயற்கைக்கு நன்றி சொல்ல வேண்டும். போகி நாளான இன்று என் குழந்தை நீ நன்றி சொல்ல வேண்டியது யாருக்கு? என் தங்கமே, நீ நன்றி சொல்ல வேண்டியது இந்திர பகவானுக்கு. என் குழந்தையே, நாளைய தினம் தைப்பொங்கல் திருநாளில் நீ சூரிய பகவானுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இயற்கைக்கும் விவசாயத்தை நல்லபடியாக செய்ய உதவிய அந்த இயற்கைக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதற்கு உதவி செய்த கால்நடைகளுக்கு மாட்டு பொங்கல் நாளில் நன்றி தெரிவிக்க வேண்டும். இதைத்தானே நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் அடைய நினைக்கிறாயோ, எதையெல்லாம் நீ பெற்றிட நினைக்கிறாயோ, அவை எல்லாவற்றிலும் உன்னோடு உடனிருந்து நான் ஒவ்வொன்றையும் உனக்கு பெற்று கொடுக்க வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த பொழுதுகளில் உனக்கு முழுக்க முழுக்க பேரானந்தம் கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயத்தை உருவாக்கி கொடுக்கும் இந்த வேளை அதிர்ஷ்டம் உனக்கு என்னவென்று நிச்சயமாக உன் கண் முன்னால் தெரிய வரும். உன்னோடு இருக்கும் நேரம் முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒவ்வொரு தருணத்தையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நீக்கி இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் நேரம் அல்லவா? உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் உனக்கு உறுதிப்படுத்தும் நேரம் அல்லவா? இதனை என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத சில பிரச்சனைகளை கண்டு என் பிள்ளை இனிமேலும் நீ கலங்காதே. அம்மா சொன்னது போல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களும் உனக்காக முன்னின்று உன்னை வழிநடத்துவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உன்னை சுற்றி வந்து உன்னை இவர்கள் மேன்மைப்படுத்துவார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியானதொரு பாடத்தை இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்துகின்ற இந்த மனிதர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்கும் காலம் இது. இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து புரிந்து சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. எதிர்பாராதது எல்லாமும் உனக்கு நடக்க வேண்டுமல்லவா? நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டுமல்லவா? அப்படித்தான் இந்த வாழ்க்கையிலும் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் தந்து கொண்டிருக்கின்றது. காரணமில்லாமல் எதுவும் இங்கு நடந்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னை தேடி வரும் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நீ நல்லபடியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் சொல்ல சொல்ல உனக்கு இன்னமும் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு சரியான புரிதலை நிச்சயமாக கொடுத்து உதவும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த வராகி உனக்கு தருவதை எல்லாமும் நீ எப்பொழுதும் மனதார பெற்றுக்கொள்ள தொடங்கிவிடு. உன்னை நான் எந்த சூழ்நிலையிலும் மீட்டெடுக்க வந்து விடுவேன் என்பதனை புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுத்து உதவ நான் வந்து விடுவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். இனி எப்பொழுதும் உன்னை நான் நல்லபடியாக மீட்டெடுக்க உனக்கான உதவிகளோடு பல தெய்வங்களினுடைய அருளையும் உனக்கு கிடைக்கச் செய்ய நான் உன் முன்னால் வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாத செயல்களினால் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ இழந்தது போதும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் உனக்கு கொடுத்திட்ட காயங்களும் போதும். இனி நடக்கும் விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்திடு. நான் கொடுக்க கொடுக்க இந்த வாழ்க்கையில் உன்னால் எதையும் நம்பிக்கையோடு பெற்றிட முடியும் என்பதனை நீ உணரத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. காயங்களை கொடுத்த வாழ்க்கை உனக்கான நியாயத்தையும் நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்றுமே நான் உனக்கான தேவைகளை நிச்சயமாக உன் கண் முன்னால் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள். எந்த இடத்திலும் உன்னுடைய வெற்றிக்காக நீ உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. இனி என்றும் என்றென்றும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு வெற்றியின் பாதையில் உன்னை வழிநடத்தும் என்பதில் நீ உறுதியாக இருந்து விட்டாலே அது போதும். நல்லதே நடக்கும் என் பிள்ளைக்கு என்றும் என்றென்றும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.